அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைக்கி மே ஒன்று, உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னா, சேர்ந்து உழைப்போம் சேர்ந்து ஜெயிப்போம்ட்டு நம்மளுடைய நாங்கள் ஒரு ஆன்லைன் ஜாப்பில் சேர்ந்து எங்களுடைய ஃபேமிலிக்கு ஒரு சப்போர்ட்டிவான இருக்கோம். அந்த ஜாப்பில் ஒரு பதினேழு கமாண்டர்ஸ் இருக்காங்க. எங்களுக்குரிய கமாண்டர் திரு விஜய் ரகுநாதன் சார் அவங்க சொல்கிற ஒரு தாரக மந்திரம் தான் சேர்ந்து உழைப்போம் சேர்ந்து ஜெயிப்போம் அப்படின்ற வேர்ட். நிறைய நிறைய ஜாப் ஆன்லைனில் போய் நிறைய ஏமாந்துட்டு நிறைய இழந்துட்டு வந்திருக்கோம், வந்திருப்போம். நானும் வந்திருக்கேன் அப்படி தான். எதுக்காக அப்படின்னா, இதெல்லாம் ஒரு ஏதோ லைஃபுக்கு நம்மளுக்கும் ஏதோ ஒரு சப்போர்ட்டிவ் கிடச்சிராதா அப்படின்ற அந்த ஒரு ஆதங்கம் மட்டும்தான் கிடைச்சது. அதுவும் ரொம்ப நாள் கழித்து நம்ம எஸ்பிஓவில் ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா?
நிறைய நமக்கு தேவைகள் தேவைகள் ரொம்பவே அதிகம் இப்போ உள்ள காலகட்டத்தில். அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு இடத்துல நம்ம வேலை பார்த்தாக வேண்டிய கட்டாயம். அதாவது ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்ருப்போம், அந்த ஒர்க்கை அந்த ஒர்க்கையும் தாண்டி ஏதோ ஒரு பார்ட் டைம் ஜாப் பண்ணுனா மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் ஈடுகட்ட முடியும், நம்ம ஃபேமிலியை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக ரன் பண்ண முடியும் அப்படின்னு. என்னுடைய லைஃப்பில் பார்த்திங்கன்னா நிறையவே மாற்றங்கள், இன்னும் கொஞ்ச நாள் எல்லாம் பெரிய பெரிய மாற்றங்களாக வரும். இப்போதைக்கு ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் என்னுடைய லைஃப்பில் எப்படி அப்படின்னா, எனக்கு மூணு பசங்க. உங்களுக்கே தெரியும், நம்ம சொந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு போய் ஒரு ஒர்க் பண்ணால் பசங்களை வச்சுட்டு எப்படி சமாளிக்க முடியும். அதுவும் ஒரு ஸ்கூல் கொஞ்சம் அந்த ஸ்கூலுக்கு போகிற பசங்கள்லாம் மேனேஜ் பண்ண எவ்வளோ செலவாகும்னு தெரியும். நம்ம பார்க்குற வேலை இதெல்லாம், அதில் வர்ற வருமானம் எல்லாம் கட்டுப்படி ஆகுமான்னு கேட்டால் இல்லை. ஆனால் எல்லா பேத்துக்குமே வந்து ஒரு மாத சம்பளம் ஒரு மாதம் இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ரூபா பக்கம் கிடச்சிடாது. நம்ம என்ன தான் ஒர்க் பண்ணாலும் ஒரு மினிமம் சேல்ரி ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரமாக தான் கிடைக்கும். அதை வச்சுட்டு நம்ம ஃபேமிலியை முழுக்க முழுக்க ரன் பண்ணோம்னா கண்டிப்பாக முடியாது. சரி, இந்த இன்றைக்கி இந்த லைவ் போடுற நோக்கம், நான் எஸ்பிஓவில் சேர்ந்தனால எஸ்பிஓவில் சின்ன வருமானத்தை வச்சு என்னுடைய பசங்களை ஒரு இந்த ஃபீஸ் எனி ஒன் ஏதோ ஒன்று சமாளிச்சு தான் இருக்கேன். அதாவது எஸ்பிஓவில் கிடைச்ச உதவி சிறுசாக இருந்தாலும் இனி வரப்போகிற காலங்களில் ஃப்யூச்சரில் நிறைய வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மாதம் ஒரு பத்துக்கு மேலேயே ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் தேவைப்படும் பொழுது நமக்கு கிடைக்கிற அந்த உதவி பசங்களை வந்து மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு போயிருக்குன்னு தான் சொல்லுவேன் நான். ஆமாங்க, என்னுடைய பசங்க கராத்தே கிளாஸ் ஜாயின் பண்ணி நிறைய ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த லெவல் இருக்காங்க. அதுக்கு ஒரு ஃபீஸ் கட்டவோ அடுத்த லெவலுக்கு போக அந்த அடுத்த பெல்ட்டுக்கு ஒரே நிமிஷம் ஒரு சின்ன கால் ஒன்று. ஹலோ, ஆ ஸ்கூலில் தாங்க இருக்கேன்.
வார்த்தை வார்த்தை ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ம் ஆ சரிங்க. அந்த ஃபோட்டோ ஆதார் கார்டெலாம் கொடுத்து விடுங்க. சரி, ஆ சரி, கொடுத்து விடுங்க, கொடுத்து விடுங்க. ஓகே, பரவாயில்ல. ஆ பரவாயில்ல பரவாயில்ல. ஓகே. ஆமாங்க, இப்போ நான் சொன்ன மாதிரி பசங்க அடுத்தடுத்த லெவலுக்கு ஒரு கிளாஸ் இருக்கிற லெவலுக்கு வந்திருக்காங்க. இந்த நிலைமைக்கு எஸ்பிஓவும் ஒரு முக்கிய காரணம் தான் சொல்லுவேன். ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன். சரிங்களா? இப்போ கூட அட்மிஷனுக்கு தான் இருந்தாங்க. ரைட்டு. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய நிறைய நம்ம லைஃப்பில் வந்து இது ஒன்று. இப்போ எனக்கு எப்படிங்களா, வீட்டில் இருந்துக்கிட்டு இதெல்லாம் ஒர்க் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியுங்க. வீட்டில் இருந்துட்டு ஒர்க் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட்டிவான வருமான வாய்ப்பு. நான் எப்பயுமே கிளாஸ் மேக்ஸிமம் சின்ன சின்ன வயசில் கூப்பிட்டு போயிட்டுருப்பேன். இப்போது அவனுங்களாக போய்க்குவானுங்க. ஆனால் இன்றைக்கி வந்து மே ஒன்றுன்றதுனால சரி லைவ் போடுவோம், லைவ் போட்டு ஷோ பண்ணுவோம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆசை. ஷோவாக தான் ஷோவாக தான் தெரில, பார்க்கலாம். காலைல எழுந்திரிச்சு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டுருக்காங்க. இது ஒரு ஸ்கூல், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஸ்கூல் இது. ஒன் பை ஒன்னாக. ரைட், மணி ஆறு பத்து ஆகுது. எல்லாமே கொஞ்சம் வந்து நல்லாவே கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல நல்ல நிலைமைக்கு அடுத்தடுத்து போயிட்டு தான் இருக்கோம்.
அந்த கிளாஸ் எடுக்கிற பையனுடைய மூத்த பையன், அந்த லாஸ்ட்டில் இன்னொரு பையன் இருக்கான் இல்லையா, ரெண்டாவது பையன். இன்றைக்கி மூணாவது ஆள் தூங்கிட்டார், அதனால் அவர் ஷோ பண்ண முடியல. பார்த்தீங்களா காலையே எவ்வளோ ஒரு அமைதியான இடம். அதாவது ஜாப்பையும் உங்களுக்கு ப்ரொமோட் பண்ணணும். எதுக்காக இதெல்லாம் ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படின்னா, லைஃப்பில் நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. ஏன்னா நம்மளோட நம்மளுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடுறது கிடையாது. அடுத்தடுத்து நம்மளுடைய பசங்க, நம்மளுடைய குழந்தைங்க, நம்மளுக்குன்னு ஒரு ஃப்யூச்சர் லைஃபு எல்லாமே வேணும் இல்லைங்களா? இப்படியே இருந்தால் நம்ம காலம் போயிடும். ஆனால் இதுக்கான வாய்ப்புகள் நல்ல ஒரு நம்மளுடைய லைஃபுக்கு ஒரு இன்கம் வேணும், ஸ்டாண்டர்டாக வேணும். ஏன்னா நம்ம எஸ்பிஓ ஆரம்பித்து நாள் ஆயிடுச்சு, இல்லைன்னு சொல்ல, கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. நம்ம குழந்தைங்க மாதிரி தாங்க, எடுத்தோன்னே எல்லா விஷயங்களும் கற்றுட்டு மெச்சூரிட்டியான ஒரு பர்சனாக வர்றதுக்கு முடியாது கண்டிப்பாக. ஆனால் குழந்தைங்க தவந்து விழுந்து எழுந்திரிச்சு நடந்து தத்தி தத்தி நடந்து, அதுக்கப்புறம் கொண்டு போய் ஒரு ஃப்ரீ கேஜியில் பால்வாடிலேயே கொண்டு போய் விடுவோம். அங்கே அழுது அடம் பிடிச்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டு, அப்படியே ஒன்றாவதுலேருந்து அப்படியே கண்டினியூவாக ஸ்கூல் பருவம். இப்படி அவங்க கடந்து ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் கடந்து போகும்போது தான் அவங்களுடைய மெச்சூரிட்டி அதிகமாகும். அதே மாதிரி தான் நம்ம எஸ்பிஓவும் ஆறு வருஷம் ஆச்சுன்றதுனால எல்லாமே தெரிஞ்சுக்க உடனே தெரிஞ்சுக்க முடியாது. ஸ்டார்ட் பண்ண உடனே நிறைய கற்றுக்கிட்டாங்க, நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரீ ஜாயினிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் கிடையாது. உங்களுடைய குழந்தைகளும் நீங்களும் ஏதோ ஒரு ஒரு சப்போர்ட்டிவ் உங்களுக்கு வேணும், அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்களும் போகணும் அப்படின்னா நீங்களும் உங்களுக்கான ஒரு வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கணும். அந்த வாய்ப்புகள் எப்படி சும்மா இருந்தால் வந்துடுங்களா? கண்டிப்பாக வராது, கண்டிப்பாக வராது சும்மா இருந்தீங்கன்னா. ஆனால் ஒரு ஸ்டாண்டர்டு இன்கம்க்கு நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கை தரம், உங்களுடைய ஃப்யூச்சர் உங்களுடைய பசங்கள் குழந்தைங்களுக்கான ஒரு அடுத்த லெவல். அடுத்த லெவல்னால் ஏதோ ஐயோ கட்டாகி போச்சோ, ரைட். ம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, இல்லை ஒரு வீட்டு ஜாமாங்க, வீட்டு தேவைகள் ஏதாவது, வீட்டுக்கு தேவையான பொருள்கள் ஏதாவது வாங்குறீங்களா, அதுக்கு யூஸ் ஆகும். மாதம் மாதம் இனிமேல் ஒரு இன்னும் ஸ்டெடியாகிறதுக்கு, ஸ்டாண்டர்டாக இன்கம் வர்றதுக்கு ஒரு அஞ்சு மாதம் ஆயிரும். ஆனால் இந்த மாதம் ஏப்ரலில் நம்ம எஸ்பிஓ ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் ரீஓப்பன் ஆக போகுது. உங்களுடைய வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்த போகிறீங்க? உங்களுக்கான வாய்ப்புகளை எஸ்பிஓ உருவாக்கி கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து அதை உங்களுக்கு ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படின்னா இதனால் எங்களுக்கு ஒரு யூஸும் கிடையாது. ஆனால் நாங்கள் எதுக்காக இதை செய்கிறோம் அப்படின்னா, நாங்கள் முன்னாடி பட்ட கஷ்டங்கள் இப்போது லைஃப்பில் கொஞ்சம் ஸ்டெடியாகி கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போகிற ஒரு ஃபீல். சந்தோஷத்துலேயே மிகப்பெரிய சந்தோஷம் எது தெரியுங்களா? நம்ம ஃபேமிலிக்கு உண்டான ஒரு சப்போர்ட்டை நம்மளால் தடை இல்லாமல் கொடுக்க முடியும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையை கொண்டு வரணும். அந்த நம்பிக்கையை கொண்டு வர்றது அந்த நம்பிக்கையை கொண்டு வர்றது எதுங்க? நம்ம சார்ந்திருக்க ஒரு பிஸ்னஸ், தொழில், எனிஒன் ஏதோ ஒன்று, ஓகேங்களா? இப்போ என்னுடைய முழுக்க முழுக்க நம்பி ஆமாங்க, முழுக்க முழுக்க என்னுடைய நம்பிக்கை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் சார்ந்திருக்கேன். நான் இப்போ எத்தனையோ பிஸ்னஸ் பண்ணினாலும் கூட, நான் ஒரு இடத்துல ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஒர்க் பண்ணாலும் கூட நிறைய, ஏன்னா வருமானம் பத்தலை, நிறைய தேடுதல், ஏதாவது சாதிக்கணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு. ஓப்பனாக சொல்லப்போனால் நான் வந்து ஒரு ஒரு நல்ல பொசிஷன், ஒரு ஒரு நல்ல ஒரு ஜாப்க்கு, ஒரு நல்ல ஒர்க்கு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், நடக்கலை. ஆனால் வந்து நம்மளுடைய பசங்க அந்த லெவலுக்கு போகணும் அப்படின்றப்ப எவ்வளோ பெரிய ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும் சொல்லுங்கள். ரொம்பவே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும் இல்லைங்களா? இன்னைக்கு காலைல எழுந்திரிச்சு சரி என்னடா இவன் பைத்தியக்காரத்தனமாக லைவ் போட்டுட்ருக்கான் அப்படின்னு எத்தனையோ நினச்சாலும் கூட சரிதான், அதை பற்றி நம்மளுக்கு கவலை கிடையாது. ஏன்னா நம்ம போகிற வழி கரெக்டாக இருக்கணும். யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் பொய் சொல்லி ஜாயின் பண்ணக்கூடாது. நீங்கள் மூவ் பண்ணுற ஒரு விஷயம் எப்படி இருக்கணும்னா, யாரையும் புண்படுத்தாமல், நோகடிக்காமல், ஏமாற்றாமல் உங்களுடைய லைஃபுக்கு நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே அல்லது ஒரு வேலைக்கு போய்க்கிட்டு பகுதி நேர வேலையாக இந்த வேலையை செய்யலாம். அப்படி என்னப்பா வேலை, அப்படி என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவும் ஒரு ஆன்லைன் ஜாப். இதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மொபைல், ஒரு mobile phone, Android mobile phone, இது போக ஒரு மெயில் ஐடி, உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய பேன் கார்டு ஒன்று, ஒரு இந்திய மொபைல் எண், ஒரு இந்திய மொபைல் எண், ஓகேங்களா? இது போக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட். இதெல்லாம் வச்சு எப்படி வருமானம் கிடைக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? இன்கம் நிறைய வழிகளில் நிறைய பேர் லீகலாக அது இல்லைங்களான்னு தெரில. இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் விளம்பரத்தை வச்சு நிறைய பேர் கோடீஸ்வரங்க ஆயிட்டிருக்காங்க. நம்ம அந்த லெவலுக்கு நம்ம போக வேணாம். ஏன்னா நம்மளாக டைரெக்டாக என்ன பண்ண முடியாது, விளம்பரத்தை ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனி, அதாவது ஒரு பிராண்டு, அந்த ஒரு பிராண்ட் இருக்க கம்பெனியில் நம்ம போய் உங்களை நாங்கள் விளம்பரப்படுத்துகிறோம்னா அட போப்பா காமெடி பண்ணாத அப்படின்றவாங்க. ஆனால் நம்ம எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணி அவங்க கொடுக்குற அந்த ஒரு ப்ராடக்ட் சம்மந்தமான ஒரு வீடியோவாக இருக்கலாம் அல்லது ஆர்டிக்கலாக இருக்கலாம், அதை நம்ம பார்த்தாலோ அல்லது படித்தாலோ அல்லது ஷேர் ஷேர் பண்ணாலோ அதுக்கு ஒரு இன்கம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாசிபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓகே, கால் ஒன்று அதனால் கட் ஆயிடுச்சு.